வெளிப்படையா வராது சாமி.
ஓஹோ.
எப்படின்னா இப்போ நாதமும் விந்தும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுல அப்படியே சேர்ந்துக்கும் சாமி. இப்ப நாதம் வந்து இவ்வளவு பர்சன்டேஜ், விந்து இவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு ரெடியா ஒரு பொருள் உற்பத்தி ஆகிறதுக்கு அங்க ரெடியா காரணமா.
வாழ்க. காரணமா அமைகிறார். அதாவது இறக்கமா போறதுக்கு ஈடு பிடிக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமாங்க சாமி. இது வந்து முதல் ஸ்டெப்.
வாழ்க.
அங்க ஆனா அங்க கெட்டு போல அவரு கொஞ்சம் அப்படியே ஒரு தொடக்கமா அமைகிறாரு.
ஸ்டெப்பு.
அந்த இடத்துல தொடக்கமா அமையுது.
வாழ்க வாழ்க. அதாவது திரும்ப என்னன்னா தத்துவ விளக்கத்துல அந்த பெட்ஷீட்டுக்கு எப்படி வந்ததுன்ற விவரத்தை சொல்றதுக்கு தான் இவ்வளவு ஸ்டெப்ஸ் எழுத முடியுமா? தன் நிலையில இருந்து எப்படியா நோன் வருது அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப வந்து அந்த இடத்துல ஞான சக்தி அதிகமாகவும் கிரியா சக்தி கம்மியாகவும் அந்த இடத்துல சுத்த வித்தைன்னு சொல்லிட்டு ஒரு தத்துவமா. இது மூலியமா தான் ஜீவர்கள் இந்த ஈஸ்வரன் என்ன பண்றாரு, அப்படியே நம்மள வந்து பக்குவப்பட்ட ஆன்மாவா இருந்தா தள்ளி முன்னாடி அனுப்புறாரு, இல்லைன்னா பின்னாடி அனுப்பி இன்னொரு பிறவி எடுத்துட்டு வா அப்படி சொல்லி மறுபடியும் இப்ப கடந்து மறுபடியும் கடந்து கடந்து நம்ம இதெல்லாமும் கடந்துன்னு இருக்கிறோம்.
வாழ்க
அது நம்ம உணர்ந்துதான் அப்படியே கடந்து இருப்பாங்க. அப்ப வந்து சுத்த வித்தையில தள்ளி மறுபடியும் பிறப்புக்கு வித்திடுறாரு. அப்புறம் மறுபடியும் அந்த சுத்த வித்தையில அது மாயையில லோல் பட்டு மறுபடியும் அது புரிதலுக்கு வரும்போது முன்னாடி வருது, அப்புறம் முன்னாடி உணருது, அப்படி போய் சேரும். இறுதியாட்டமா நம்ம அங்க போய் சேர்றதை தான் நம்ம பார்க்கணும். இது பிரிஞ்சு இப்ப வந்து பாத்தீங்கன்னா 5 தத்துவம் பார்த்திருக்கோமா. சிவம், சக்தி, சதாசிவம், ஈஸ்வரன், சுத்த வித்தை. இந்த அஞ்சுமே சிவ தத்துவம் சொல்லுவாங்கம்மா. இது அஞ்சுமே சிவ தத்துவம்.
வாழ்க.
இது வந்து கலங்கப்படாம அப்படி இருக்கக்கூடிய தத்துவமா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா இதுலே வந்து வித்யா தத்துவங்கள் 7. நான் கொஞ்சம் தப்பா போனாலும் புரியலனாலும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாமா. அதுக்கப்புறம் வித்யா தத்துவங்கள் 7.
போலாம். 7.
இது மூலியமா தான் நம்ம செயல்படுறோம். இந்த வித்யா தத்துவம் மூலியமா தான் அங்க போறோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாமா. வித்யா தத்துவங்கள் 7 வாங்க, 7 பேர்.
ம்.
சாமி கொஞ்சம் நவுத்திக்கலாம்.
ஆ சரிப்பா. இன்னும் கொஞ்சம் நெருங்கி ம். இவங்க இப்ப சேராங்க.
இங்க வாங்க சாமி, இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆவாங்க வந்து. ஏன்னா அதான் சுத்தா சுத்த மாயை.
ஓஹோ. ஆ ஆ.